எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அடுத்தவங்க நம்மளை வியந்து ஆசைப்படும் அளவுக்கு நாம் வாழ்ந்து காட்டணும். இந்த எளிமையான பொருள் உங்கள் கைகளில் இருந்து கொண்டே இருக்கட்டும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது ஒருத்தவங்க நம்ம இருக்கிறோம், நம்ம வீட்டில் அக்கம் பக்கம் இருப்பாங்க, எதிர் வீட்டில் இருப்பாங்க, இல்லை நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் நம்ம வீட்டு மேலே மாடியில் கொடுத்தன இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை நம்மளை எப்பவுமே பார்க்குறவங்களா இருப்பாங்க. என்னென்னா, இல்லை சொந்த பந்தம்னு கூட வச்சுக்குவோம். நம்மளுடைய சொந்த பந்தங்கள், இவங்க லைஃப்பில் நல்லா இருக்காங்களே, இவங்க வந்து நல்ல ஒரு முன்னுக்கு போய்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்ம வியந்து பார்க்கணும். அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. எப்பவுமே ஒருத்தவங்க நல்லா இருக்கிறாங்கன்னா அவங்க எந்த சாமியை கும்பிடுறாங்க, எந்த கோவிலுக்கு போகிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லை. அப்புறம் இன்னொருத்தர் கூட என்கிட்ட கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னா, அம்மா நான் கோலம் போட்டால் அந்த பொண்ணு கோலம் போடுது, நான் விளக்கேத்தனா அந்த பக்கத்தில் இருக்கிற பொண்ணு இந்த மாதிரி பண்ணுதுமான்வாங்க. உங்களை பார்த்து அவங்க நல்லது செய்கிறாங்கன்னா அதனால் எந்த தவறும் இல்லை. நல்லது உங்களை பார்த்து அவங்க செய்கிறாங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு அது நல்லதே நடக்கும். நம்ம வந்து இது தெரியாமல் ஒரு செய்கிற ஒரு தானம் மாதிரி கூட நீங்கள் நினச்சிக்கலாம் இல்லைங்களா? எல்லாமே நம்ம ஒரு செலவில்லாத தானங்கள்னு நிறைய இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயமா கூட இது இருக்கலாம். உங்களால் முடிஞ்சது அன்னதானம். அந்த அன்னதானம் என்பது எப்பொழுதுமே நீங்கள் உங்கள் கைகளால் செஞ்சிட்டு வாங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து மாற்றி மாற்றி இப்போ நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோஸில் ஒரு சிலது நிறைய பிள்ளைங்க என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா நான் இதை பின்பற்றணுமா, நல்லா இருக்கேன், உங்களுடைய இதை வந்து என்னால் முடிஞ்சதை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். ஒரு சிலர் சொல்கிறது உண்டு, இதை நான் செஞ்சம்மா எனக்கு இது பலிக்கலம்மான்னு சொல்லுவாங்க. அது உங்களுடைய நேரம் அப்படி இருந்து சில நேரம் நம்மளுக்கு கிளிக் ஆகலைன்னா அந்த மாதிரி பலிக்காமல் போகும். அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. எது ஒன்றுமே நான் உங்களுக்கு எப்பவுமே இந்த தெய்வத்தை சம்மந்தப்பட்டது தான் நம்ம சொல்கிறோம். இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இந்த குளத்துல போய் இதை பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர செலவு வர்ற மாதிரி அதிகமாக நீங்கள் செலவழிக்கணும், இதை வாங்கி நீங்கள் கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க நான் சொல்லவே மாட்டேன். அப்படியே நீங்கள் செஞ்சால் கூட நல்லது நினச்சி நீங்கள் எது செஞ்சாலும், இப்போ இந்த மழை நாள் ஒரு உங்களால் முடியும்னா ஒரு 3 பேருக்கு கொடை வாங்கி கொடுங்க. கொடை என்பது 150 ரூபாய்க்கு கூட கிடைக்குது இந்த கொடை என்பது. அதை வந்து உங்கள் கைகளால் நீங்கள் கொடுக்கும் பொழுது நம்ம செஞ்ச கர்மா இல்லை நம்மளுடைய தலைமுறையை தாங்கின கர்மா, ஏதாவது ஒரு பாவங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காம இந்த மாதிரி தான தர்மங்கள்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அது இந்த பொருள், நான் ஒரு பொருள் சொல்கிறேன் இல்லைங்களா, சுலபமான பொருள். இப்போ நீங்கள் படத்தில் காமிக்கிற நான் வீடியோவில் போட்டிருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சொர்ண பைரவர். இப்போ நிறைய பேர் சிவன் படத்தை வச்சு வணங்குறதுக்கு யோசிப்பாங்க. என்னென்னா சிவன் ஈஸ்வரன் வந்து நம்மளுக்கு நம்ம ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணுமே, அவரை நம்ம வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக ரொம்ப கொஞ்சம் யோசிப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிவனை கும்பிட்டா சண்டை வரும், சிவனை கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை வரும், சிவனை போய் கும்பிட்டா அது வரும் இது வரும்னு பயங்காட்டுறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காங்க, கைவிடவே மாட்டார். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் குடும்பத்தில் நடக்குது அப்படின்னா அவர் ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு சோதனை வச்சிருக்கிறார், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. இப்போ நான் அந்த சொர்ண பைரவர் படம் இப்போ நான் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த படத்தை வாங்கி வச்சு வணங்கிட்டு வாங்க. நம்ம வீட்டில் அந்த சொர்ணம்னாலே தங்கம்தான். அந்த தங்கமும் பணத்துக்கு தங்கம் நிறைஞ்சாலே பணம் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லைங்களா. இப்போ பாருங்களேன், இவ்வளோ ரூபா விற்கிது, ஆனாலும் நிறைய பெண் பிள்ளைகளுக்கு நகைகள் 100 பவுன் 200 பவுன் தான் போடுறாங்க எல்லாரும். அந்த மாதிரி போடும்போது அப்போ அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்பை வழங்கினவர் யாருன்னா சொர்ண பைரவர். அந்த இதுக்கு அந்த குபேரனுக்கே கொடுத்தவர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஈஸ்வரன் கிட்டேருந்து தங்கத்தை நம்ம என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் இதை பண்ணாலும் நான் சொல்கிற மாதிரி இதை நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலன் இருக்கும். நிறைய பேர் இந்த விளக்கேற்றும் போது கேட்குறீங்க, அந்த திரி தாமரைத்தண்டு திரியை எந்த மாதிரிமா போட்டு ஏற்றணும் அப்படின்னு. நீங்கள் திரி இருக்கு இல்லைங்களா, நம்ம பஞ்சுத்திரி, அந்த பஞ்சுத்திரி கூடவே இந்த தாமரைத்தண்டு திரியும் இணைச்சிக்கணும். இணைச்சி போட்டு நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக கைகளில் பணம் காசு தங்கும், நிச்சயமாக தங்கும். அப்புறம் இந்த சுலபமான பொருள்னு ஒன்று போட்டிருக்கேன் இல்லைங்களா, சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் நான் இப்போ சொல்ல போகிறது. இது வந்து அம்மா நான் ஆல்ரெடி நான் இதை மாதிரி பண்ணியிருக்கேம்மான்னு செய்யுங்க. இப்போ நீங்கள் ஒரு பணம் வைக்கிறீங்க, பணம் ஒரு ட்ராவில் வச்சு நம்ம சேர்த்துக்கிட்டு வரோன்னா அது கூட இதை எடுத்துகிட்டு போய் வச்சு வைங்க. இது என்ன மாதிரி நம்ம எந்தெந்த மாதிரிலாம் அதை யூஸ் பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன பொருள் அப்படி பார்த்தீங்கன்னா நட்சத்திர சோம்பு. இப்போ நட்சத்திர சோம்புன்னா பூ வடிவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த சோம்பு பேர் தான் நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்பவுமே ரொம்ப விலை கொஞ்சம் அதிகம்தான் அது. ஆனாலும் நம்ம வீட்டில் வாங்கி அதை வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை நீங்கள் டீ போடும் போது கூட ஒரே ஒரு பீஸு அதை புட்டு அந்த டீயில் போட்டு வடிகட்டி குடிச்சு பாருங்களேன், உங்களுடைய செல்வ நிலை உயர்றத நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. நம்ம தண்ணி போட்டு கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, டீ தூள் போடுறோம் இல்லைங்களா, அதில் இந்த ஒரு சோம்பு, நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பூவு, நட்சத்திர பூவுன்னு சொல்லுவாங்க, நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு அது வீடியோவில் நான் போட்டு விடுறேன். அதையும் நீங்கள் அந்த அந்த அதை ஒன்று, அது ஒரு 5 இதழாக இருக்கும், 5 பூ மாதிரி இப்படி இருக்கும். அதை எடுத்து நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம பணம் வைக்கிற பேக்கில் போட்டு வைங்க. ஒரு 3 போட்டு வைங்க. உங்கள் கணவரோட பேக்கெட்டில் போட்டு வைங்க. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அதில் போட்டு வைங்க. இதெல்லாம் வந்து அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அபிவிருத்தியை காமிக்கும். நம்ம வீட்டில் படிக்காத பிள்ளைங்க கூட அருமையாக படிப்பாங்க. இதெல்லாம் ஒரு நம்பிக்கைங்க.
நாம் இதை செய்கிறேன், நான் இதை செய்கிறேன், எனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அப்புறம் இந்த சோம்பை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ உண்டியல் நீங்கள் கிச்சன்லேயே ஒரு பாத்திரம் வச்சு அதில் பணம் சேர்த்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த பூ எடுத்து ஒன்று போட்டு விடுங்க. இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே இந்த நம்ம பட்டை லவங்கம் இதெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, அது கூடவே அது பேக்கிங்காகவும் வரும். இல்லை தனியாகவும் நீங்கள் அந்த நட்சத்திர சோம்பு, ஏன்னா சிலருக்கு வீட்டில் அந்த நட்சத்திர சோம்பு வச்சுருக்க மாட்டீங்க, அதனால தான் சொன்னேன். ஏன்னா ஏலக்காய் வச்சுருப்போம், பட்டை வச்சுருப்போம், கிராம்பு வச்சுருப்போம், பெருஞ்சீரகம் வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிற விஷயத்தில் சுருள் பட்டை, முக்கியமாக சுருள் பட்டையெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பணத்தை அது கூட சுருள் பண்ணி கூட வச்சு பாருங்களேன், நிச்சயமாக சொல்கிறேங்க, பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது நம்ம வீட்டில். அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர், சொர்ண பைரவர், ஆகர்ஷண பைரவர் யார் வேணாலும் இருக்கட்டும், அந்த படத்தை வாங்கிட்டு வந்து அவர் வந்து பாருங்களேன், ஈஸ்வரன் மடியில் அம்மாவை உட்கார வச்சிருக்காரு. இந்த படத்தை வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்களேன், நிச்சயமாக நம்ம வீட்டில் பணம் செல்வம் பெருகுங்க. நகைகள் ஒரு ஒரு நகையாக 1 கிராம் இருக்கிறது 2 கிராம் ஆகும், 1 பவுனாக இருக்கிறது 5 பவுனாகும், 10 பவுன் ஆகும். எப்படியாவது நம்மளுக்கு ஒரு வழி கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்து யாருக்கிட்டேயோ போய் திருடின்னு வந்து சேர்க்கணுமோ, இல்லை யாருக்கிட்டையாவது போய் கொள்ளடிச்சிட்டு வரணுமோ, அந்த மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன். நம்மளுடைய தொழில் மேம்படும், நம்மளுடைய வேலை இன்னொரு வேலை கிடைக்கும். எப்பவுமே ஒரு வேலை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா இன்னொரு வேலை எக்ஸ்ட்ரா நீங்கள் செய்யணும். வீட்டில் இருந்தே பெண்கள் வந்து சும்மா கதை பேசிகிட்டு இருந்தால் எனக்கு பிடிக்காது. நானே சொல்லுவேன் என் பிள்ளைங்களுக்கு, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யுங்க, வீட்டிலேருந்து எதனா இதை செய்யலாம், அதை செய்யலாமா, இதை விற்றலாமா, இதை பண்ணி கொடுக்கலாமா, யாருக்காவது பேக் பண்ணி கொடுக்கலாமா அப்படிலாம் இந்த வீடியோ போடுற பிள்ளைங்களை பார்த்தாலே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், நம்மக்கிட்ட காசு பணம் குறைவில்லாமல் சேருங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு எதுக்கு நம்ம சொல்லியிருக்காங்க? தொழிலை வந்து தெய்வமாக பாவிக்கிறவங்க எல்லாருக்குமே பாருங்களேன் வசதி வாய்ப்போடு தான் இருப்பாங்க அவங்க எல்லாருமே. அந்த தொழிலுக்கு ஒரு முதல் உரிமை கொடுக்கறது, தொழிலில் வேலையில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே அந்த பணத்துக்கு பஞ்சம் என்பதே இருக்காது. நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அந்த நட்சத்திர சோம்பை வாங்கி முடிஞ்ச அளவுக்கு சாமி அறையில், பூஜை அறையில் கூட அந்த ஒரு கிண்ணம், ஏலக்காய் கிண்ணம் நீங்கள் வைக்கிறீங்க, இல்லை காசு போட்டு கிண்ணத்தில் வைக்கிறீங்கன்னா அந்த நட்சத்திர சோம்பை அதில் 4-5 போட்டு வைங்களேன், நிச்சயமாக நல்லது நடக்குங்க. நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். வாழ்க வளத்துடன்.